ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, நாளை உனக்கு இரண்டு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது. நான் சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு, சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. நீ எதுவும் எனக்கு சொல்ல வேண்டாம். என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த முருகப்பெருமான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். எதை பற்றியும் யோசிக்காமல் நான் கூறுவதை மட்டும் கவனமுடன் கேள். எது வேண்டுமானாலும் நடக்கட்டும், என்ன வேண்டுமானாலும் நடக்கட்டும். இப்போது நடப்பதையெல்லாம் பார்த்து பயந்து விடாதே. எதுவரை போகுதோ போகட்டும், நான் பார்த்து கொள்கிறேன். இப்போது நடக்கும் நிகழ்வுகளை பார்த்து எந்த முடிவுக்கும் வந்து விடாதே. இன்றல்ல நேற்றல்ல பல ஜென்மங்களாக இந்த முருகப்பெருமான் என் செல்ல குழந்தையான உன்னை நான் பார்த்து வந்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கு எது சிறந்தது, உனக்கு எது நான் தர வேண்டும் என்பது எனக்கு தெரியாதா? உன் பாதையை நீ மறந்தாலும் நான் உன்னை சரியான வழியில் தான் செல்ல வைக்கிறேன். என் அனைத்து யோசனைகளையும் கவனமுடன் கேட்டு உன் வாழ்க்கையில் நீ செயல்படுத்தினால் உனக்கானதெல்லாம் நன்றாக நடந்துவிடும். என் அனைத்து சோதனைகளும் உன் மனவேதனைகளும் இன்றுடன் உன்னை விட்டு மறையப் போகிறது இன்று இரவுக்குள். பிறகு நாளைய பொழுது நல்ல பொழுதாகத்தான் விடியும். பிறகு பார், உன் எதிர்கால வாழ்க்கை நீ எதிர்பார்ப்பது போலத்தான் அமையப் போகிறது. அதேபோல்தான் பாதைகள் எப்போதும் வெற்றியை தீர்மானிப்பதில்லை. அங்கே நீ எடுக்கும் முயற்சிதான் உனக்கான வெற்றியை தீர்மானிக்கும். நீ முன்னேறும் நேரம் பார்த்து முட்களை பாதையில் வீச பலர் வருவார்கள். அதை கண்டு உடனே பயந்து விடக்கூடாது. உனது பயணத்தை தொடர்ந்தால் உனக்கான இலக்கை நிச்சயமாக அடைந்து விடலாம். ஏனென்றால் ஒவ்வொரு பிரச்சனையும் சிவப்பு சிக்னல் போலத்தான். சிறிது நேரம் காத்திருந்து அது பச்சை நிறமாக மாறிய பிறகு செல்வதை போலத்தான் வாழ்க்கை. வாழ்க்கை பிரச்சனைகளை மட்டுமே கொடுப்பதில்லை, பிரச்சனைகளை கடந்து செல்லும் வழியையும் தான் கொடுத்து கொண்டிருக்கிறது. கவனத்துடன் கையாளு. வாழுகின்ற வாழ்க்கை வெறுப்பாக இருக்கிறதே என்று வேறொன்றென்றை தேடாதே, அது வேதனையாகத்தான் இருக்கும். நிம்மதி என்பது இருப்பதில் திருப்திப்படுவது தானே தவிர இல்லாததிலும் இழந்ததிலும் தேடுவதில்லை. ஆகவே இந்த சமுதாயத்தின் நல்லவர்களை தேட வேண்டாம். மாறாக நீ நல்லவராக இருந்தாலே அதுவே சாலச் சிறந்தது. அதேபோல்தான் சிறந்ததை தேடுபவர்கள் தேடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள்.
கிடைத்ததை சிறந்ததாக்குபவர்கள் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆகவே இந்த பிரபஞ்சத்தில் எதையும் பெரிதாக எதிர்பார்க்க வேண்டாம். பிறகு ஏமாற்றத்தில் மூழ்கி தவிக்கவும் வேண்டாம். அந்தந்த நேரத்தில் சிறு சிறு சந்தோஷங்களை அனுபவித்து வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள். பெரும்பாலான அன்பு ஆரம்பத்தில் எதிர்பார்க்கப்பட்டு பின் பிரமிக்கப்பட்டு கடைசியில் மனசாட்சியே இன்று புறக்கணிக்கப்படுகிறது. இன்பத்திலும் துன்பத்திலும் மனம் விட்டு பேச துணை இல்லாத போதுதான் தெரியும் அன்பின் அருமையும் தனிமையின் கொடுமையும். உங்ககிட்ட சொன்னால் நீ சந்தோஷப்படுவீர்கள் என்று பகிரப்படும் மகிழ்ச்சிகளிலும், உன்கிட்ட சொன்னால் நீ சரியாகி விடுவாய் என்று பகிரப்படும் துயரங்களிலும் நிறைந்திருக்கிறது அன்பு என் செல்லமே. அன்பை பரிமாற இரத்த பந்தம் தேவையில்லை. அன்பை பரிமாற பகிர்ந்து கொள்ள இரத்த சொந்தங்கள் தேவையில்லை. நல்லதொரு எண்ணம் இருந்தால் நமக்கு கிடைப்பதெல்லாம் நமக்கான உறவுகளாக மாறிவிடுவார்கள். நாம் நம்மை விட வசதி குறைந்தவர்களை கேவலமாக பார்த்தால் நம்மை விட வசதியானவர்கள் நம்மை கேவலமாகத்தான் பார்ப்பார்கள். புரிகிறதா? நான் சொல்வதை கூர்ந்து கவனமாக கேட்டு அதை செயல்படுத்து. வாழ்க்கை ஒரு வட்டம். முயற்சியும் பயிற்சியும் செய்பவர்களுக்கே வரலாறாக அது மாற்றப்படுகிறது. அதேபோல்தான் பெருமை என்பது உன்னை விட திறமசாலிக்கு நீ கைதட்டுவதல்ல என் செல்லமே, அவனையும் உனக்காக கைதட்ட வைப்பதுதான் பெருமை. தயக்கம் என்று உன்னிடம் இருக்கும் வரை தடைகளை உன்னால் உடைக்க முடியாது. இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். உனக்கானது நிச்சயமாக தீர்மானிக்கப்பட்டது உன் கையில் வந்து சேரும். உனக்கு நன்மை செய்து தீர வேண்டும் என்ற ஒரு முடிவுக்கு வந்துவிட்டேன் இந்த முருகப்பெருமான். இது நான் தரும் நம்பகமான ஒரு நல்ல தகவல் தானே. இந்த ஆழமான அனுபவத்தை கடந்து கொண்டிருக்கும் போது முன்னேறி செல்லும் மாற்றங்கள் உனது அதிர்வுகளில் நிச்சயமாக தெரியும். ஆகவே இதனை தொடர்ந்து எல்லாம் தலைகீழாக மாறுவது போல் உனக்கு தோன்றும். இதனை நீ கருணையுடன் ஏற்றுக்கொள். அமைதியாக கடந்துவிடு. ஏனென்றால் நீ சமாளிப்பாய் என்ற எண்ணத்தில்தான் இதை உனக்காக அளிக்கின்றேன், இதை உனக்கு சொல்லித் தருகின்றேன். ஆகவே எந்த காரண காரியமும் இல்லாமல் நடக்காதுதானே. இதை நீ சமாளித்து வெளியே வந்தாயானால் உன் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றம் நிகழும். மிகப்பெரிய நன்மைகள் உன்னை தேடி வரும். சுபமான நிகழ்வுகளும் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கும் சுப நிகழ்ச்சியும் உன் இல்லத்தில் நடக்கும். உன் வாழ்வு பூத்து குலுங்கும். பிறகு ஒவ்வொரு முறையும் உன் முயற்சி தோல்வி அடையும் போது உன் மனம் சோர்ந்து விடுகிறது, அப்படித்தானே? இனிமேல் புது முயற்சிகள் எடுப்பதற்கு தயங்கிக் கொண்டும் இருக்க வேண்டாம். அல்லது இது நடக்குமா, மீண்டும் தோல்வி அடையுமா என்று தயங்கிக் கொண்டே இருக்கிறாய். இப்போது சொல்கிறேன், கேட்டுக்கோ என் செல்லமே. இனி நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளும் நிச்சயமாக வெற்றி பெறும்.
ஆகவே எந்த தயக்கமும் இல்லாமல் உன் முயற்சியை கையில் எடு. நீ செய்யும் முயற்சியை எடுத்துக்கொண்டே இரு. வெற்றி உனக்கு, வெற்றி நிச்சயம். நல்லது நடக்கும். நான் இருக்கிறேன். முதலில் நான் சொல்வது கவனமாக கேள். உன் கடந்த காலத்தை தீயில் போட்டு எரித்துக்கொள், எரித்து விடு. எதிர்காலத்தை காற்று போகும் வழியில் ஒப்படைத்து உன் நிகழ்கால தருணங்களை கவனித்து செயல்படு. நான் புரிகிறதா? கடந்த காலத்தை தீயில் போட்டு எரித்து விடு என்று சொல்லிவிட்டேன். எதிர்காலத்தை காற்று போகும் வழியில் ஒப்படைத்து உன் நிகழ்கால தருணங்களை கவனித்து செயல்படு என்று சொல்கிறேன். இந்த முருகப்பெருமான் எல்லாம் நன்மைக்கே செய்வார் என்ற உனக்கு உன் உடம்பையும் உன் உள்ளத்தையும் ரணப்படுத்தும் விஷயங்களை விரட்டி அடித்து அழிப்பேன். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. என் வார்த்தையை உயிர் மூச்சாய் எடுத்து அதை கடைபிடித்து நடக்கும் என் செல்ல பிள்ளைக்கு உனக்கு எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். உனக்காக நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. இந்த முருகப்பெருமான் இருக்கும் பட்சத்தில் நீ எதற்கும் கவலைப்பட தேவையில்லை. உனக்கு வேண்டியதை செய்யத்தானே நான் இருக்கிறேன். எதற்காக கலங்குகிறாய்? தக்க சமயத்தில் உன்னை தேடி வந்து உனக்கு வேண்டியதை தந்து வழி நடத்தி செல்லவேதான் இந்த முருகப்பெருமான் உனக்காக அவதரித்திருக்கிறேன். ஆகவே எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு இருக்கும். இப்போது நீ சந்திக்கும் பிரச்சனைகளுக்கும் சிக்கல்களுக்கும் உன் கஷ்டங்களுக்கும் ஒரு முடிவு உண்டு. அந்த முடிவு உனக்கு சாதகமாகவும் நீ விரும்பியது போலவும் சுபமாக முடியும். எப்படி நடக்கும், எந்த நேரத்தில் நடக்கும், யார் மூலம் நடக்கும் என்பதை பற்றியெல்லாம் நீ ஆராய்ச்சி செய்ய வேண்டாம். எந்த நொடியிலும் அற்புதம் நிகழும். கடைசி நேரத்தில் கூட அற்புதத்தால் உன் வாழ்க்கை அடியோடு மாறும். ஆகவே இந்த முருகப்பெருமானின் இந்த வாக்கை கேட்டு நம்பிக்கையோடு தைரியமாக இரு. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. இது முருகனின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.